அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் நிய்யத்து வைத்து இந்த சூராவை 7 தடவை ஓதினாலே போதும், நடக்காது என்று நினைத்த அந்த காரியத்தை கூட அல்லாஹ் நடத்தி வைக்கின்றான். அதே போன்று நாம் இந்த சூராவை 7 தடவை ஓதி மார்க்கம் சம்பந்தமாகவோ அல்லது உலக வாழ்க்கை சம்பந்தமாகவோ நாம் அல்லாஹ்விடம் நம்முடைய தேவைகளை கேட்டால் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல் குர்ஆனிலே 114 சூறாக்கள் இருக்கின்றது. ஒவ்வொரு சூறாக்களுக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதே போன்று இன்னும் பல சூறாக்களுக்கு இமாம்கள் பல சிறப்புகளை கூறியிருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் ஓதி அனுபவம் அடைந்ததை அவர்கள் தங்களுடைய கிதாபுகளிலே பதிவு செய்திருக்கிறார்கள். இவ்வாறு சூரா மரியம், இந்த சூறாவிற்கு பலவிதமான சிறப்புகள் இருக்கின்றது. யார் இந்த சூரா மரியமை 7 தடவைகள் ஓதி மார்க்கம் சம்பந்தமாகவோ அல்லது உலக வாழ்க்கை சம்பந்தமாகவோ தனக்கு தேவையானதை அல்லாஹ்விடம் கேட்டால் அல்லாஹ் நிச்சயமாக அந்த தேவைகளை பூர்த்தி செய்து கொடுப்பான். அவர்களுடைய எல்லா நிலைமைகளையும் அல்லாஹ் சீராக்கி கொடுப்பான். நம்பிக்கையோடு யக்கீனோடு ஓத வேண்டும். இவ்வாறு ஓதக்கூடிய சந்தர்ப்பத்திலேயே நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகும். நாம் கேட்கக்கூடியதை நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு வழங்குவான். ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே தீர்வுகளை வைத்திருக்கின்றான். நாம் அதிகம் அதிகமாக குர்ஆனை ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆனின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் சிறந்ததொரு மாற்றத்தை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவான்.